வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் வருகிற 2025 மே மாதம் ராகு கேது பெயர்ச்சி, அதாவது மீனத்திலிருந்து இடமாக கும்பராசிக்கு ராகுவும், கன்னியாராசியிலிருந்து இடமாக சிம்மத்திற்கு கேதுவும் பெயர்ச்சியாகி கோச்சார ரீதியாக பலன்களை தரவிருக்கிறார்கள். மேலும் இந்த ஆண்டில் சிறப்பாக ஆண்டு கிரகங்கள் என்று சொல்லப்படுகிற வேத ஜோதிடத்தில் அறியப்படுகிற குரு, சனி மற்றும் ராகு கேது பெயர்ச்சிகள் இந்த ஆண்டு 2025 நடைபெறவிருக்கிறது. அதனையொட்டி அநேக கோச்சாரத்தில் அநேக சிறப்பான பலன்கள் மக்களுக்கு பலன்கள் பெறவிருக்கிறார்கள். அதற்கான முன்னேற்பாடுகள், அதை எப்படி அணுகுவது, புரிந்து கொள்ளுதல் ஆகியவற்றை அதன் ரீதியாக இந்த காணொலியில் ராகு பிரம்மாண்டம் கற்பனை என்றும் தாத்தாவளி பாட்டன் வம்சத்தையும், கேது தனிமை, விரக்தி, இழப்பு, ஒதுங்கி இருத்தல், பற்றற்று தன்மை, மந்தமாக இருத்தல், எதிலும் ஒரு பிடித்தம் இல்லாமல் தனிமையை விரும்புதல், இப்படியாக கேது பலன் தரவல்லது. ஒன்று பிரம்மாண்டத்தையும், ஒன்று குறுகிய தன்மையையும் தனிமையையும் விரக்தியையும் தரவல்லது கேது ஆகும். அதன் அடிப்படையில் மீனத்திலிருந்து கும்பத்திற்கு பெயர்ச்சியாகிற ராகுவும், கன்னியா ராசியிலிருந்து சிம்மத்திற்கு பெயர்ச்சி ஆகிற கேதுவும் சுமார் 1.5 ஆண்டுகள், அதாவது 18 மாதங்கள் கும்பத்திலும் சிம்மத்திலும் இருந்து பலன்களை தரவிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் இந்த ராகு கேது பெயர்ச்சி கோச்சார ரீதியாக சிலருக்கு தொழில் சார்ந்த வகை மாற்றங்கள், அலுவல் இடமாற்றம், பணியில் உயர்வு அல்லது இருக்கும் இடத்தை விட்டு வேறு இடத்தில் இடமாறுதல் காரணமாக வேற்றிடம் நோக்கி பிரயாணப்பட்டு பணியை தொடங்குதல், தொழில், உற்பத்தி, வியாபாரம், எந்த தொழில் சார்ந்த வகையில் இருக்கிறார்களோ அதில் ஒரு ஏற்ற இறக்கம், திடீர் மாற்றங்கள், அதனால் போட்டி, சிரமங்கள், பணப்புழக்கத்தில் கஷ்ட நஷ்டங்கள், கடன் ஏற்படுதல், இப்படியாகவும் உறவு முறைகள் என்று எடுத்துக்கொண்டோமானால் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே கருத்து வேற்றுமை, இல்லறத்தில் இருப்பவர்களுக்கு கணவன் மனைவியிடையே விரிசல், கருத்து வேற்றுமை, குழந்தைகள் அவரவர் தொழில், கல்வி, வேலை வாய்ப்பு, அவர் குடும்பம் தொடர்பான பிரிதல்கள், குடும்பத்தில் ஒரு வெறுமை, வெற்றிடம், இப்படியாகவும் சிலருக்கு வழக்குகள், விவாகரத்து போன்ற வழக்குகள், ஒரு சிலருக்கு நல்ல திருமண நிச்சயம், திருமணம், குழந்தை பேறு, வாரிசுகள் கிட்டி மகிழ்தல், வேலை கிடைத்து மகிழ்தல், வேலை, கல்வி, உயர்கல்வி இது சார்ந்த வகையில் வேற்றிடம் நோக்கி பிரயாணப்படுதல், ஏதேனும் ஒரு வகையில் குடும்பத்தை விட்டு விலகி இருத்தல், வேற்றிடம், புதிய கலாச்சாரம், புதிய அணுகுமுறை, புதிய உடை, உணவு பழக்க வழக்கங்கள், புதிய ஆன்மீக அறிவு, சிலருக்கு நாத்திகவாதம், இப்படியாக ஏதேனும் ஒன்று கூடுதலாகவும் குறைவாகவும் சித்திக்கும். மேலும் பணப்புழக்கம் ஏராளமாக சிலருக்கு பணங்கள் புழங்கி புதிய முதலீடுகள், வியாபார விருத்திக்கு தகுந்த வகையிலும் தொழிற்சாலை அமைத்து முன்னேறக்கூடிய வகையிலும் லாபங்கள் தரும். சிலருக்கு இருக்கும் தொழில் வேலையில் கஷ்ட நஷ்டங்கள், பணப்புழக்கத்தில் சிரமம், கடனாகுதல், அதனால் மன உளைச்சல், உடல் ஆரோக்கியம் குன்றுதல், இப்படியாகவும் சிலருக்கு இருக்கும். சிலர் ஆன்மீக பாதையை தேர்ந்தெடுக்கக்கூடும். ஆன்மீகத்தில் அவர்களுடைய சுய மதிப்பீடு செய்து கொள்வார்கள். ஆன்மீக பாதையை விரும்பி புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்லக்கூடும். வேறு சிலர் குடும்பத்துடன் வெளிநாடு உல்லாசம், புதிய கலாச்சாரங்களை கற்று வருதல், புதிய ஆபரண நகைகளை வாங்குதல், விலை உயர்ந்த வைர தங்க நகை, ஆடை அணிகலன்கள் குடும்ப சுப நிகழ்ச்சிகளுக்காக சேர்த்தல், இப்படியாகவும் விருப்பத்தக்க வகையில் செலவுகள் கூடுதலாக செய்து மகிழக்கூடும். அதனையொட்டி இந்த ராகு கேது பெயர்ச்சிகள் மீனத்திலிருந்து கும்பத்திற்கு 1.5 ஆண்டுகள் தங்கி கோச்சாரத்தில் பலன்களை தரவிருக்கிற ராகுவும், கன்னியா ராசியிலிருந்து இடமாக பெயர்ந்து சிம்மத்திற்கு கேது கிரகமும் வந்து உங்களுக்கு தர வேண்டிய கோச்சார பலன்கள் எப்படி இருக்கும்? மீன ராசிக்கு இந்த காணொலியில் குறிப்பாக மீன ராசிக்கு வருகிற மே மாதத்தில் 2025 வேலை, தொழில், வியாபாரம் எது செய்யினும் விருப்பங்கள், எண்ணங்கள் செயல் வடிவம் பெறும், காரிய பலிதம் உண்டாகும், லாபங்கள் அதிகரிக்கும். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த வகையில் பாகவஸ்தி உங்கள் பங்கு உங்களுக்கு சரிவர கிடைக்கப் பெறுவதனால் மகிழ்ச்சி பிறக்கும். குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே நல்ல புரிதல் ஏற்படும். மேலும் எல்லா எண்ணங்களும் செயல் வடிவம் பெற்று வருகிற 2.5 ஆண்டு காலங்கள் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள், குழந்தைகள் வேலைவாய்ப்பு, வாரிசு கிட்டி மகிழ்தல், புதிய வீடு, வாகன அணிகலன் சேர்க்கை, இப்படியாக எண்ணங்கள் விருப்பங்களாக விரும்பும் எண்ணங்கள் எல்லாம் செயல் வடிவம் பெறுவதை நிச்சயம் உணர்வீர்கள். இது மூத்தோர் ஆசி, பரம்பரை மூத்தோர் பெரியவர்களுடைய ஆசியும் தெய்வ அனுகூலம், தெய்வ சங்கல்பத்தால் நடைபெறுகிறது என்பதை நீங்களே உணர்ந்து நன்றி பாராட்டுவீர்கள். மேலும் வெற்றி தரக்கூடிய வகையில் உங்கள் பிரார்த்தனைகளுக்கு செயல் வடிவம் பலாபலன்கள் தற்பொழுது மே மாதத்திலிருந்து கிட்டி வரக்கூடியதை கண்கூடாக உணர்வீர்கள். இனி வரும் 1.5 ஆண்டு காலங்கள் மிக சிறப்பாகவும் முதலீடுகளுக்கு தகுந்த வகையிலும் புதிய வியாபார ஒப்பந்தங்களை பெருக்கும் வகையிலும் புதிய வீடு, வாகனம், அணிகலன் சேர்க்கை எல்லாம் நடைபெறுவதாலும் உங்கள் மகிழ்ச்சியால் உங்கள் உடல் ஆரோக்கியம் பூரிக்கும். நல்ல உடல் ஆரோக்கியத்திற்கு சிறந்த மருத்துவ ஆலோசனை பெற்று வாழ கற்றுக்கொள்ளுங்கள்.
வயதிற்கேற்றவாறு திசாபுத்தி அந்தர காலத்திற்கேற்ற கோச்சார ராகு கேது குரு சனி பலன்களை தரவிருக்கிறார்கள். அதை உங்கள் ஜோதிடரிடம் நீங்கள் கலந்து ஆலோசித்து கோச்சாரத்தில் ஆண்டு கிரகங்கள் 4 குரு சனி ராகு கேது பெயர்ச்சி, என்னுடைய பிறப்பு ஜாதகத்தில் இருக்கும் கிரக அமைவுகள் லக்னத்திற்கு ராசிக்கு மற்றும் தகுந்த வயது திசாபுத்தி காலம் எப்படி இருக்கிறது என்பதையெல்லாம் உங்கள் ஜோதிடரை அணுகி நல்லா தெரிந்து கொண்டு புரிதலுடன் அவர் காட்டும் வழிகாட்டும் விதத்தில் நடை போடுங்கள். பாதுகாப்பாக இருங்கள். அதுவே உங்களுக்கு மிக சிறந்ததாக இருக்கும். இதற்கான விடை நீங்கள் என்னிடமும் தொலைபேசி வாயிலாக கேட்டு உங்கள் ஜாதகத்தை அனுப்பி என் வாயிலாகவும் நீங்கள் பலன்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் இப்பொழுது வருகிற 1.5 ஆண்டு காலம் ராகு கேது பெயர்ச்சியில் உங்களுக்கு நண்பர்கள், கணவன் மனைவி, வியாபார கூட்டாளிகள் சந்திப்பு அடிக்கடி நிகழும். பிரயாணங்கள் விரும்பும்படியான இடங்களுக்கு சென்று வருதல், ஒருமித்த கருத்துடன் வியாபார நண்பர்கள், கணவன் மனைவி இப்படியாக பிரயாணங்கள் எல்லாம் செய்து மகிழ்வீர்கள். சிலருக்கு தியானம், யோகா, உபவாசம், புண்ணிய கதைகள் கேட்டல், புண்ணிய கஷேத்திரங்களுக்கு சென்று நீராடுதல், புண்ணிய ஸ்தல யாத்திரை, தீர்த்த யாத்திரை, ஆன்மீக சுற்றுலா என்றவற்றெல்லாம் கலந்து கொண்டு குடும்ப உறுப்பினர்கள் நண்பர்களுடன் சென்று வந்து மகிழ்வீர்கள். பல மூத்தோர், குடும்பத்தின் மூத்தோர் வகையில் நல்ல பல அனுபவ வழிகாட்டிகள் உங்கள் அருகிலேயே இருப்பதால் உங்களுக்கு அநேக சகாயங்கள் ஏற்படும். மேலும் உங்கள் வயதிற்கேற்ப நீங்கள் சில சுப நிகழ்வுகளுக்கும் சமூக காரியங்களுக்கும் நீங்கள் தலைமை பொறுப்பை ஏற்று நன்றாக பிறருக்கு ஆசீர்வதித்து நீங்களும் அதில் ஈடுபாடுடன் செயல் காரியங்கள் செய்து பலம் வரக்கூடும். அதனால் உங்களுடைய கௌரவ மரியாதை அந்தஸ்தெல்லாம் உங்கள் சுற்றி உள்ளவர்களிடமும் உங்கள் குடும்பத்திலும் சமூகத்திலும் நல்ல மதிப்பு மரியாதை கிட்டப் பெறுவீர்கள். அதை உணர்வீர்கள். மேலும் சிலர் நல்ல அனுபவங்களை கற்றுக்கொண்டும் பிறருக்கு கற்றுத்தருதல் போன்ற விஷயங்களையும் செய்து மகிழ்வீர்கள். இந்த ராகு கேது பெயர்ச்சியில் நீங்கள் மீனராசி அன்பர்கள் மீனுக்கு தானம் செய்வதால், எறும்பிற்கு ஒரு சிறிய ஜீவனுக்கு நீங்கள் அன்னதானம் செய்வதாலும், சித்தர் வழிபாடு செய்வதாலும், துர்க்கை வழிபாடு மற்றும் ஆஞ்சநேயர் நவக்கிரக சன்னதிகளுக்கு அடிக்கடி சென்று வழிபடுவதாலும் அர்ச்சனை ஆராதனைகள் அபிஷேகங்கள் செய்து மகிழ்வீர்கள். செய்யுங்கள். அது உங்களுக்கு கிரக தோஷங்களை விலக்கி அநேக நன்மைகளை பெற்றுத்தரும். நன்றி, வணக்கம்.